நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் முப்பது நாளும் பன்னெண்டு ராசியை ட்ராவல் பண்ணக்கூடியவர். இப்போ ராசியில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறார்கள். ராசிக்கு பதினோராம் இடத்தில் குருவும் செவ்வாயும் சூப்பராக இருக்காங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அதான் இல்லை, எட்டில் தான் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் இருந்தால் தான் பலனை தரும். எதிர் வக்ரம் பெற்றால் எதிர்மறையான பலனை தரும். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய பலன் உங்களுக்கு இல்லை, மாறாக சுப பலனை பெறக்கூடிய நிலை. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு ப குரு பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் கிரகங்களுடைய சஞ்சார நிலை காட்டுகிறது. சூரியன் புதன் சேர்க்கை ராசியில் இருக்குது. புதாதித்ய இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். சூப்பர். நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். ரெண்டில் சுக்கிரனே வேறு இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். பிள்ளைகளுடைய கல்வி, அதாவது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. பதினொன்றில் குருவே இருக்கார். அப்போ பண மழை பொழியக்கூடிய காலம். இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் பல வகையில் இருந்து இப்போ பையை நிரப்பக்கூடிய, உங்கள் வங்கி கணக்கை உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனாலும் கூட சுக்கிரன் இரண்டில் இருந்தாலும் சனி பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்.
இப்போ எச்சரிக்கையாக பேசணும். குடும்பத்தில் மட்டும் இல்லை, கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். ஏன்னா பாகிஸ்தானத்தை சனி பார்த்தால் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது பிரச்சனையாகி காம்ப்ளிகேட், அதாவது தலைக்கு பிரச்சனை வர்றதை விட நீங்கள் பேசாமல் இருப்பதே நல்லது அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், சூரியன் கடைசி ரெண்டு நாள் ஆட்சி பீடம் ஏறுகிறார். இருந்த போதிலும் சூரியனை சனி பார்வை என்பது அப்பா பிள்ளைக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு வெளி மாநிலத்துக்கு போகணும்னு எடுக்கின்ற முயற்சி பலிதமாகும், சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணத்தால் கூட ஒரு சிலருக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குறை ஒன்றும் இல்லை. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, டெக்கரேஷன் பண்ண, அல்லது கார் வாங்க ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெஹிக்கிள்ஸ் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அஞ்சாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நீண்ட நாள் காத்திருந்த குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல த தகவல், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு சனி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, நீங்கள் நினச்ச காரியெல்லாம் கைகூடும் யோகமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்டிருந்த விஷயங்கள்லாம் இப்போ சக்ஸஸாக நடக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பகை உணர்ச்சி வரலாம். தந்தைக்கு தொழிலில் பிரச்சனை கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், அற்புதமான காலம். அதாவது ஒம்போதில் ராகு இருந்தால் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுங்கிற ஒரு சின்ன வயசுலேயே படிக்கணுன்ற ஒரு நிலை இருக்கும் சில ஜாதகர்களுக்கு, சில பிள்ளைகளுக்கு. அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக வெளிநாடு போய் கல்வி க பயிலலாம், சக்ஸஸாக படிப்பீங்க. பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றுக்கு வந்துட்டார். அப்போ அரசாங்கத்தில் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தொ உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். மேன்மைன்னா எப்படி? டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இல்லை வேலைவாய்ப்பு புதுசாக ட்ரை பண்ணுற இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றுக்கு வந்துட்டார், குரு பகவானும் பதினொன்றில் இருக்கார். அப்போ நல்ல சம்பாத்தியம். ஒன்பது குடையவன் பதினொன்றுங்க. பாக்கியாதிபதி பதினொன்றில் இருந்தால் அப்போ பாக்கியமான சூழலில் உங்களுக்கு நினைத்ததை சாதிக்க வேண்டும், நினைக்காத விஷயங்களிலும் சாதனை செய்ய வேண்டும், பண வரவு என்பது இரட்டிப்பாக அமைய வேண்டும் என்பது விதியாகிறது. குரு மங்கள யோகம் இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.